சங்கீதங்களின் புஸ்தகம் 37ஆம் சங்கீதம் 4ஆம் வசனம். சங்கீதம் 37:4.
கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார்.
ஆமென். நாம் கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா, உம்மை துதிக்கிறோம். இந்த காலை வேளைக்காக நன்றி அப்பா. இந்த 4 மாதங்களை நாங்கள் கிருபையாய் கடந்து வந்தோம். உம்முடைய கிருபை இல்லை என்றால் எங்களால் ஒன்று செய்ய முடியாதப்பா. இந்த 5வது மாதத்தில் கூட தேவரீர் உம்முடைய சமூகத்தில் நாங்கள் கூடி வந்திருக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம். ஆவியானவர் எங்கள் நடுவில் நீங்கள் பேசுங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. துதிக மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிற இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்த காலை நேரத்தில் கூட நாம் வாசித்தபடி கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு. அடுத்து அப்படி இருக்கும்போது அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். அப்போ இந்த காலை வேளையில் நாம் கர்த்தரிடத்தில் எப்படி இருக்க வேண்டுமா? மனமகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். எப்படிங்க சிஸ்டர், பயங்கரமான வெயில் அடிக்குது, வியாதி அங்கே எங்கே பெறுது, இப்போ இந்த நேரத்தில் போயிட்டு மனமகிழ்ச்சியாக இருன்னு சொல்கிறீங்களே. நான் சொல்லவில்லை, வேதம் சொல்லுகிறது இல்லை. நானே யோசித்தேன், எப்படி இது இந்த பயங்கரமான இந்த வெயில் காலங்களில் வியாதிகள் பெருகி கொண்டிருக்கிற நாட்களில் நாம் மனமகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். வேதம் சொல்லுகிறது இல்லையா? மனமகிழ்ச்சியாக இருக்கும் பொழுது அவர் என்ன செய்வாரா? நம் இருதயத்தின் வேண்டுதல்களை நமக்கு அருள் செய்வார். இருதயம் நம் வேண்டுதல் வந்து இரண்டு முறை, இரண்டு வழி உண்டு. ஒன்று வெளிப்படையாக நம்ம வேண்டுதல் செய்வது, எல்லாரும் கேட்கிற மாதிரி கூடி ஒரு கூட்டு ஜெபத்தில் நாம் கேட்பது. இருதயத்தில் வேண்டுதல் செய்வது என்பது நாம் தனிமையாக இருந்து நம்ம இருதயத்திலேயே நம்ம வேண்டுதல் செய்வது. அந்த வார்த்தை கூட வெளியில் வராது, அந்த சத்தமும் வெளியில் வராது. எங்கே இருக்கும் சொல்லுங்க? இருதயத்தில் மாத்திரம்தான் இருக்கும். அப்படித்தான் அன்னாள் என்ற ஒரு தாயார் வேதத்தில் இருதயத்திலிருந்தே மன கிளேசத்தோடு ஜெபித்து அந்த காரியங்களை பெற்றுக்கொண்டார்கள் என்று நாம் பார்க்கிறோம். நாம் கூட இந்த காலை நேரத்தில் கர்த்தரிடத்தில் எப்படி இருக்க வேண்டும்? மனமகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். யோபு அப்படி இருந்தார். யோபின் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 26. யோபு 22:26. யோபுடைய நாட்களில் எல்லாம் இழந்து போனது, ஒன்று கூட இல்லை. பிள்ளைகள், மனைவிகள், மனைவி, பிள்ளைகள், ஆடு மாடு, மிருக ஜீவன்கள், சொத்து, வேலைக்காரர்கள் எல்லாம் இழந்த நேரத்தில் யோபு எப்படி இருக்கிறாரு? கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாக இருக்கிறாரு. 22:26.
அப்பொழுது சர்வ வல்லவர் மேல் மனமகிழ்ச்சியாயிருந்து தேவனுக்கு நேராக உம்முடைய முகத்தை ஏறெடுப்பீர்.
ஆமேன். நீர் அவரை
நீர் அவரை நோக்கி விண்ணப்பம் பண்ண அவர் உனக்கு செவி கொடுப்பார். அப்பொழுது உம்முடைய பொருத்தனைகளை செலுத்துவீர்.
ஆமீன். யோபு பாருங்க, இந்த இடத்துல சர்வ வல்லவர் மேல் மனமகிழ்ச்சியாக இருந்து தேவனுக்கு நேராக உம்முடைய முகத்தை ஏறெடுப்பீர். அப்போ நம்ம எல்லாம் இழந்த நேரத்தில் எப்போ நம்ம மனமகிழ்ச்சியாக இருக்கணும்? எல்லாமே பூர்த்தியாக சம்பூர்ணமாக இருக்கும் பொழுது நாம் மனமகிழ்ச்சியாக இருப்பதை காட்டிலும் ஒன்றும் இல்லாத நேரத்தில் தேவனுடைய சமூகத்தில் நாம் மனமகிழ்ச்சியாக இருக்கும் பொழுது அப்பொழுது தேவன் எல்லாவற்றையும் நமக்கு திரும்ப கொடுப்பார். நம்ம பலனே இல்லாத நேரத்தில் என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவே அப்படின்னு நம்ம சந்தோஷமாக பாட வேண்டும். கலையத்தில் ஒன்றுமே மாவு இல்லைன்னா கூட இருக்கிறது மாதிரி நினச்சிக்கிட்டு நம்ம அப்படியே சந்தோஷமாக எடுக்கணும். கேஸ் இல்லையா ஜெபம் பண்ணிகிட்டே எடுங்க. ஒன்றுமே இல்லையா மனமகிழ்ச்சியாக இருங்க. சாப்பாட்டுக்கே இல்லையா ஐயா ஆண்டி ஆரம்ப நாட்களில் ஊழியத்திற்கு வந்த புதுசில் ஒன்றுமே இருக்காது. மாற்றி உடுத்தி கொள்வதற்கு 2 ட்ரெஸ்ஸை தவிர வேறு எதுவுமே இருக்காது. அது கூட ஒரு ட்ரெஸ்ஸு கிழிஞ்சு போச்சுன்னா அதை துவைச்சி அதை காய வச்சு அதை காயிற வரைக்கும் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் தான் அவங்க உடுத்தி கொள்வார்கள். அதற்கு பிறகு பாருங்கள், அந்த மாதிரியெல்லாம் இருந்த வந்த நாட்களில் அநேகருக்கு எடுத்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு கர்த்தர் அவர்களை மாற்றினார். அப்போ கூட யார்கிட்டையும் சொல்ல மாட்டாங்க, எனக்கு எதுவுமே இல்லை, எனக்கு ஒரு ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுங்க, எனக்கு ஏதாவது பணம் கொடுங்கன்னு அவங்க கேட்கலாம். கேட்க மாட்டாங்க. மனமகிழ்ச்சியாக இருப்பாங்க, சந்தோஷமாக இருப்பாங்க. பார்க்குறவங்கெல்லாம் சொல்லுவாங்களா, இவங்களுக்கு என்ன TM Soundararajan P Susheela மாதிரி காலையில் சத்தமாக பாடுதுங்க பாருங்கள், அதுங்களுக்கு என்ன குரல், அங்கே தான் வீடு இருக்கும் வாசலில், அந்த ரோடுக்கு ஓரமாக தான் கேட் இருக்குது பாருங்கள், அந்த கேட்டை ஒட்டி தான் அவங்களுக்கு ஒரு சின்ன ரூம் இருக்கும், அங்கேருந்து கொஞ்சம் தூரம் தான் சபை இருக்கும். அப்போ அவங்க சொன்ன சாட்சி, அவங்களுக்கு என்ன குறை, TM Soundararajan மாதிரியும் பி சுசீலா மாதிரியும் என்ன சந்தோஷமாக பாடுதுங்க பாருங்க. 4 மணிக்கு 5 மணிக்கெல்லாம் எழும்பி கர்த்தரை நல்லா பாடுவார்களாம். இன்றைக்கு நம் வாழ்க்கையில கூட ஒன்றுமே இல்லை என்றால் நாம் நன்றாக பாடி நாம் கர்த்தரை துதிக்கும் பொழுது யோபின் வாழ்க்கையில இழந்து போனதையெல்லாம் திரும்ப கொடுத்தது மாதிரி இயேசு இந்த காலை நேரத்தில் நமக்கு எல்லாவற்றையும் கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறாரு. ஹல்லேலூயா சொல்லலாமா? ஒருவேளை இது நமக்கு கடினமாக இருக்கலாம், பலவீனமாக இருக்கும்போது, ஒன்றுமே இல்லாத இருக்கும்போது, எல்லாம் இழந்த நேரத்தில் எப்படி நம்ம துதிக்கிறது, எப்படி நம்ம சந்தோஷமாக இருக்கிறது? அப்பொழுதுதான் நம்ம சந்தோஷமாக இருக்க வேண்டும். அப்படி இருந்து பாருங்கள், யோபுக்கு கொடுத்தது மாதிரி கர்த்தர் எல்லாவற்றையும் கொடுத்து நம்மை ஆசீர்வதிப்பார். அதே 27ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம், யோபு 27:10.
ஆகையால்
அவன் சர்வ வல்லவர் மேல் மனமகிழ்ச்சியாய் இருப்பானோ?
ஆமென்.
அவன் எப்பொழுதும் தேவனை தொழுது கொண்டிருப்பானோ?
பார்த்தீங்களா, அவன் யோபு என்ன செஞ்சாராம், சர்வ வல்லவர் மேல் மனமகிழ்ச்சியா இருப்பேனோ, அவன் எப்பொழுதும் தேவனை தொழுது கொண்டிருப்பானோ. அப்படியாக மற்றவர்கள் வந்து நம்மை குற்றப்படுத்துகிற விஷயத்துல கூட நாம் அப்பொழுது எப்படி இருக்க வேண்டும்? கர்த்தரை துதித்து கொண்டே இருக்க வேண்டும். கர்த்தரை நம்ம புகழ்ந்து பாடிக்கொண்டே இருக்கணும். நம்ம பெரிய ஒரு தோல்வி வந்த நேரத்தில் கூட நம்ம கர்த்தரை துதிச்சு, அதெல்லாம் நான் ஐயா கிட்ட நிறைய கற்றுக்கொண்டேன். நிறைய போராட்டம் வரும், பிரச்சனைகள் வரும். அப்பொழுது கூட ஆண்டி இறந்துருக்காங்க.
ஆண்டி இறந்து டெத்து இருக்குது இங்கே. கொஞ்ச நேரம் ஐயா ஜெபம் பண்ணிட்டு அவர் தன் கடமைகளை, அதாவது தேவனுக்கு கொடுக்கக்கூடிய அந்த கனம், வேத வாசிப்பு, ஜெபம், இதெல்லாம் வந்து கரெக்டாக ஐயா செய்வார். யார் வந்தாலும் சரி அதெல்லாம் முடிச்சுட்டு தான் மற்றவங்கிட்ட வந்து பேசுறதுக்கே வருவார். அப்போ எல்லாரும் ஐயா எங்கே ஐயா எங்கன்னு கேட்கும்போது மேலே போய் பார்த்தா ஐயா நின்று கொண்டே வேதத்தை வாசித்து நிறைய பைபிள்லாம் எடுத்து வைத்துக்கொண்டு ஆராய்ச்சி பண்ணிகிட்ருக்காரு. எப்போ சொல்லுங்க, அவங்க மனைவி இறந்து டெத்து இருக்கு இங்கே, யாராவது செய்வாங்களா சொல்லுங்க? யோசித்து பாருங்கள். அது அப்படி, அது நம்ம அதே போல தான் பிரியமானவர்களே, நம் வாழ்க்கையில கூட தேவனுக்கு கொடுக்க வேண்டியதை எல்லாம் கரெக்டாக நம்ம செய்யும் பொழுது, நாம் மனமகிழ்ச்சியாக இருக்கும்போது கர்த்தர் நமக்கு 2 மடங்கு ஆசீர்வாதத்தை கொடுப்பாரு. இன்னைக்கு ஐயா அப்படி செஞ்சதால் அநேகர் ஐயா வந்து ஒரு மாதிரி பேசினார்கள். இவர் மாம்சத்தில் இருக்காரு, அவங்க மனைவி இறந்து இங்கே இருக்கு, இவர் பாரு போய் பைபிள் படிக்கிறாரு, படித்தா என்ன, இவர் பாரு போய் ஷேவிங், அவர் சவரம் பண்ணாமல் இருக்க மாட்டார் ஐயா, தினந்தோறும் பண்ணுவார். அங்கே முடி இருக்கோ இல்லையோ வாரத்தில் ஒரு நாள் முடி வெட்ட போயிடுவார். அப்போ அதையும் செய்யும்பொழுது நிறைய பேசினார்கள். உண்மையாக நான் சொல்கிறது? ஆமாம், வேணும்னா இவங்கக்கிட்ட கேட்டு பார்த்துங்க, நான் போய் சொல்லலை, சாட்சி. அப்போ தேவன் பார்க்கிறாரு. அப்போல்லாம் வந்து ஐயா அவருடைய மனம் ஒட்டையிற மாதிரி சொல்லுவாங்க, மனைவி மேலே அன்பே இல்லை, பார் இவர் எப்படி பண்ணுறாரு, என்ன பண்ணுறாரு. அன்பு இருக்கு, அதை காட்டிலும் தேவன் மீது நம்ம அன்பு வைக்க வேண்டும். அப்படி நாம் வைக்கும் போது தான், மனமகிழ்ச்சியாக இருக்கும்போது தான் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில எல்லா நன்மைகளையும் கொடுப்பாரு. அல்லேலூயா சொல்லலாமா? இன்றைக்கு இந்த காலை நேரத்தோட பிரியமானவர்களே, நம் தேவனிடத்தில் எப்படி நாம் மனமகிழ்ச்சியாக இருக்கிறோம்? கர்த்தர் கொடுக்கும்போது மட்டும்தான் நம்ம சிரிக்கணுமா? கர்த்தர் கொடுக்கலனா கூட நம்ம சிரிக்கணும். அவர் கொடுக்கல, அவர் நன்மையே செய்யலை, அவர் இதுவரைக்கும் என் வாழ்க்கையில் எதுவுமே செய்யலை, செய்யாமல் இல்லை, எல்லாம் செய்திருக்கிறார் அப்படின்ற கட்டத்தில் நம்ம போய் கொண்டிருக்கோமானால் கூட அப்பொழுது கூட நம்ம என்ன செய்ய வேண்டுமா? நான் கர்த்தரிடத்தில் நாம் மனமகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. வாசிக்கலாம் பிலிப்பியர் 1ஆம் அதிகாரம், பிலிப்பியர் 2:13 வாசிங்க. பிலிப்பியர் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம்.
ஏனெனில் தேவனே தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பத்தையும் செய்கையையும் உங்களில் உண்டாக்குகிறவராய் இருக்கிறார்.
பிலிப்பியர் புஸ்தகங்களா? பிலிப்பியர் 2:13ங்களா?
பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக இயேசு கிறிஸ்து
ஆமென்.
கர்த்தரென்று நாம்.
சரி, யோவான் சுவிசேஷம் 15:7 வாசிங்க. யோவான் சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம்.
நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும்.
ஆமென். நம் மனமகிழ்ச்சியாய் கர்த்தரிடத்தில் இருக்கும் பொழுது நாம் கேட்டுக்கொள்கிற காரியங்கள் எல்லாவற்றையும் அவர் நமக்கு செய்து கொடுக்கிற தேவனாய் இருக்கிறாரு. அப்ப நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களில் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். எப்போ செய்யப்படும் சொல்லுங்க? கர்த்தரிடத்தில் நம்ம மனமகிழ்ச்சியாக இருக்கும் பொழுது. கர்த்தர் நம்ம சில பேர் வந்து என்னதான் எனக்கு அந்த கர்த்தர் செஞ்சார், நானும் எவ்வளவோ ஜெபிக்கிறேன், எவ்வளவோ நான் காணிக்கை கொடுக்குறேன், எவ்வளவோ தசமாக கொடுக்குறேன், எவ்வளவோ பண்ணுறேன், ஏதோ பிரயாசப்பட, எனக்கு ஒன்றுமே செய்யலையே, என் காரியம் இன்னும் கூட வாய்க்க பண்ணவே இல்லையே. ஒருவேளை நம்மிடத்தில் ஒரு சில தடைகள் இருக்கலாம். அந்த தடைகளெல்லாம் நீங்க வேண்டுமானால் கர்த்தர் நம்மை பரிசுத்தப்படுத்தணும். நாம் பரிசுத்தத்துக்கு நம்மை ஒப்பு கொடுக்கணும். நம்ம ஒப்பு கொடுத்து அதற்கு பிறகுதான் கர்த்தர் என்ன செய்வார், நம்முடைய வாழ்க்கையில் அவர் செய்ய வேண்டிய நன்மைகளை செய்வார். ஹல்லேலூயா. யோபு கூட பாருங்க, யோபு நல்லவர் தானே, அவர் எந்த தவறும் செய்யலை. அவரிடத்துல ஏன் அந்த பொருட்களை எல்லாம் கர்த்தரை எடுக்கணும்? சாத்தான் வந்து கேட்டாலும் ஏன் அவர் ஒப்பு கொடுக்கணும்? ஆனாலும் பாருங்க, யோபுவை புடமிட்டார். இன்னைக்கு நம் வாழ்க்கையில கூட வாக்குத்தத்தங்கள் நிறைவேறாமல் இருக்குது என்றால் புடமிடுவார். நல்லா புடமிட்டு புடமிட்டு நிற்கிறாங்களா இல்லையா, போயிடுறாங்களா இல்லையா, என்னை துதிக்கிறாங்களா இல்லையான்னு சொல்லி புடமிட்டு புடமிட்டு அதற்கு பிறகுதான் கர்த்தர் நம் வாழ்க்கையில நன்மைகளை செய்ய ஆரம்பிப்பார். ஹல்லேலூயா. அப்போ நம் கர்த்தரிடத்துல மன மகிழ்ச்சியாக இருக்கணும். மன மகிழ்ச்சி வேதத்தில் வாசிக்கிறோம். மன மகிழ்ச்சி என்றால் நமக்கு நல்ல ஒரு ஔஷதத்தை கொண்டு வரும் என்று சொல்லி நீதிமொழிகள் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தை வாசிக்கலாம். சில பேர் என்னதான் கர்த்தரை ஆசீர்வச்சா கூட சிரிக்கவே மாட்டாங்க, அப்படியே ஒம்முனே இருப்பாங்க இல்லை. ஆனால் இங்கே கர்த்தர் என்ன சொல்றாரு? மனமகிழ்ச்சியாக இரு, அது ஔஷதம், அது மருந்து. நமக்கு மனமகிழ்ச்சி இருக்கும்போது நமக்கு மருந்தாக இருக்கிறாரு. வாசிங்க 17:22.
மனமகிழ்ச்சி நல்ல ஔஷதம், முறிந்த ஆவியோ எலும்புகளை உலர பண்ணும்.
ஆமென். அப்போ மனமகிழ்ச்சி எப்படி இருக்கிறதா? நல்ல ஔஷதம்.
நல்ல ஔஷதம்.
ஔஷதம் என்றால் மருந்து, மெடிசன். அப்போ இன்றைக்கு நமக்கு வந்து நல்ல ஆரோக்கியம் வேண்டுமானால், நல்ல நாம் புஷ்டியாக இருக்க வேண்டுமானால், நம் குடும்பங்கள் தலைத்திருக்க வேண்டுமானால் நம்ம என்ன செய்ய வேண்டுமா? மனமகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், சந்தோஷமாக இருக்க வேண்டும். கஞ்சி இருந்தால் கூட சந்தோஷமாக ஜெபம் பண்ணி சாப்பிடணும். பழைய வஸ்திரம் இருந்தால் கூட நல்லா சந்தோஷமாக வாஷ் பண்ணி அதை நல்லா அயன் பண்ணி போட வேண்டும். ஹல்லேலூயா. அவங்களுக்கு இருக்கு, எனக்கு இல்லையா. அவங்களுக்கு ஆடி கார் இருக்குது, எனக்கு இந்த கார் தான் இருக்குது. அவங்களுக்கு அந்த பைக் இருக்குது, எனக்கு இந்த பைக்கு தான் இருக்குது. எந்த பைக்கோ ஒரு பைக் இருக்குல்ல. நம்ம நடந்து போகாதபடிக்கு நாம் பைக்கில் போகும்படி கர்த்தர் கிருபை கொடுக்குறாரு இல்லை. எந்த காரோ நம்ம பைக்கில் போயிட்டு வெயிலில் கஷ்டப்படாதபடி நம் காரில் போவதற்கு கர்த்தர் கிருபை கொடுக்குறாரா இல்லையா? அது அந்த விஷயத்தில் நாம் எல்லாவற்றிலும் நாம் மன மகிழ்ச்சியாக இருக்கும் பொழுது நமக்கு அவர் நல்ல ஔஷதமாக இருக்கிறாரு.
சில பேர் எத்தனை தான் பண்ணாலும் உம்முன்றே இருப்போம். சொல்லுவார்கள் பெரியவர்கள், உம்முன்னு இருந்தால் என்ன செய்வாங்க? ஊறுகாய் ஜாடின்னுவாங்க. அப்படி தானேங்க சிஸ்டர் சொல்லுவாங்க தானே? அப்போ உம்முன்னு ஊறுகாய் ஜாடி மாதிரி இருக்கு, என்ன ஒரு சிரிப்பு கூட வராதா, ஒரு சந்தோஷமாகவே இருக்க மாட்டியா அப்படின்னு கேட்குறாங்கல்ல. அப்போ எப்போ நம் வாழ்க்கையில் மன மகிழ்ச்சியாக இருக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்போ ஆபகூக் என்ன சொல்கிறாரு பாருங்க, அத்தி மரம் துளிர் விட்டாலும் துளிர் விடாமற் போனாலும் நான் எப்படி இருப்பேன்? நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பேன். இல்லை, கர்த்தருக்குள் நாம் எப்பொழுதுமே மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். வாசிங்க ஆபகூக் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம்.
அத்திமரம் துளிர் விடாமல் போனாலும், திராட்சை செடிகளில் பழம் உண்டாகாமல் போனாலும், ஒலிவ மரத்தின் பலன் அற்று போனாலும், வயல்கள் தானியத்தை விளைவியாமற் போனாலும், கிடையில் ஆட்டு மந்தைகள் முதலற்று போனாலும், தொழுவத்திலே மாடுகள் இல்லாமல் போனாலும், நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் ரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன்.
ஆமீன். அத்தி மரம் துளிர் விட்டாலும் விடாமற் போனாலும், பழங்கள் உண்டானாலும் உண்டாமற் போனாலும், ஒலிவ மரம் பலன் கொடுத்தாலும், ஒருவேளை ஒலிவ மரம் நல்லா வந்து செழித்திருக்கலாம். அந்த ஒலிவ மரத்தில் பட்டை, இலை, காய், கனி எல்லாமே நமக்கு விலையேறப்பட்ட பொருள்கள். அது எல்லாமே நல்லா விளைந்து அதனை அனுபவிக்க முடியாதபடி காற்றினால், மழையினால், பலவிதமான காரியங்களால் சேதமடைந்து ஒன்றுமே இல்லாமற் போனாலும் நாம் எப்படி இருக்க வேண்டுமா? கர்த்தரிடத்தில் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். நமக்கு சேலரியே போடலன்னா கூட பரவாயில்ல, நம்ம கர்த்தரிடத்தில் எப்படி இருக்கணும்? மகிழ்ச்சியாக இருக்கணும். எனக்கு வந்து மாத கடைசியில் எனக்கு எப்படின்னா காசு வருமா? ஒவ்வொரு மாதமாக நான் இது ஒரு சாட்சியை உங்களுக்கு அறிவிக்கிறேன். இந்த மாதம் கூட கர்த்தர் எனக்கு செஞ்சார். நீங்கள் என்ன வாங்கிக்க போகிறீங்க? இந்த மாத கடைசியில் ஒரு ஃபாஸ்டிங் ப்ரேயர் நடத்துறதுக்கு ஒரு சபையார் வந்து கேட்டுக்கொண்டார்கள். சரி என்று நான் கூட எனக்கு காணிக்க தருவாங்களா நான் தெரியாது, ஆனால் எனக்கு ஒரு காணிக்கை கொடுத்தார்கள். வீட்டில் போயிட்டு நான் அந்த ஜெபம் பண்ணிட்டு பிரித்து பார்க்குறேன், 5000 ரூபாய் காணிக்கிறது. அப்போ தேவன் பாருங்கள், நான் வந்து இந்த மாதம் எலக்ட்ரிக் பில்லை கட்டிட்டு நிறைய நான் சொல்லக்கூடாது, இருந்தாலும் நான் நிறைய உதவி செய்து விட்டேன் எல்லாருக்குமே. 1000 ரூபாய் 2000 ரூபாய் என் இடத்துல வந்ததெல்லாம். அப்போ ஆவி என்ன கேட்குறேன்னு எல்லாத்தையும் நான் என் மனசு கேட்குது, எல்லாத்தையும் எடுத்து எடுத்து நீ கொடுக்குறீங்க, உன் பசங்களுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு யார் கொடுப்பா? கர்த்தர் கொடுப்பாரு. என்ன சொல்கிறீங்க? கர்த்தர் கொடுப்பாரு. அப்போ நான் எல்லாத்தையும் எடுத்து கொடுக்கும்போது கர்த்தர் பாருங்க, எனக்கு இல்லாத நேரத்தில் தேவன் எனக்கு தேவைகள் எல்லாம் கர்த்தர் அழகாக கொடுக்குறாரு. அவங்க மீட்டிங் நடந்ததில்லை, அவங்க மோர் கொடுத்தாங்க, மிக்சர் கொடுத்தாங்க, கேக் கொடுத்தாங்க, நல்லா ஜெபம் பண்ணாங்க. ஒரு ஐயா வந்தார், நல்ல அருமையான ஐயா, செய்தி கொடுத்தாரு, காசும் கர்த்தர் கொடுத்தாரு. அல்லேலூயா சொல்லலாமா? அப்போ கர்த்தரிடத்தில் நான் ஐயோ எனக்கே இல்லையே, எனக்கே நேற்று கூட ஒரு பாஸ்டர் வந்தார், முந்தா நேற்று, அம்மா நான் 80 பிள்ளைங்க எங்கள் இதில் பிபிஎஸ் நடத்த போகிறேன், 80 பிள்ளைங்க வருவாங்க, 100 பிள்ளைங்க வருவாங்க. நான் என்னங்க பாஸ்டர் செய்யணும்? ப்ரைஸ் வாங்கணும், நான் வாங்கி தரணுமான்னு. ஆமாங்கம்மா. ஐயோ, என்னால் 100 பேருக்கெல்லாம் வாங்கி தர முடியாது, வேணா ஒரு 10 பேருக்கு நான் கொடுக்குற மாதிரி நான் கொடுக்குறேன். அப்போ நான் வரட்டுமா? சரி வாங்க அப்படி சொல்லி நான் எனக்கும் விபிஎஸ் இருக்குது, எனக்கும் தேவை இருக்குது. ஐயோ நான் எனக்கு தேவை இருக்குது, நான் ஏன் கொடுக்கணும் அப்படி நான் பாட்டுன்னு வச்சுருந்தா கர்த்தர் கொடுப்பாரா? நம்ம இல்லாத நேரத்தில் கூட மன மகிழ்ச்சியாக இருந்து வந்து கேட்கறது நீங்கள் கொடுக்கும் பொழுது பாருங்க, இயேசு நம் வாழ்க்கையில் குறைகள் எல்லாம் நிறைவாக்கிடுவார். அதான் இந்த ஆபகூக் பாருங்க, ஒன்றுமே இல்லைன்னா கூட சின்ன தீர்க்கதரிசி தான் அவர். ஒன்றும் இல்லைனாலும் அவர் சந்தோஷமாக மனமகிழ்ச்சியாக கர்த்தருக்குள் இருக்கிறாரு. நெகேமியாவை எடுத்துக்கொள்ளுங்கள். நெகேமியா 8ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் நான் வாசிக்கிறோம். நெகேமியா என்ன சொல்றாரு? கர்த்தருக்குள் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பதே உங்கள் பெலன் அப்படின்றாரு. இன்றைக்கு நமக்கு பெலன் எங்கிருந்து வரணும்? கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். வாசிங்க நெகேமியா 8ஆம் அதிகாரம்.
பின்னும் அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் போய் கொழுமையானதை புசித்து மதுரமானதை குடித்து ஒன்றுமில்லாதவர்களுக்கு பங்குகளை அனுப்புங்கள். இந்த நாள் நம்முடைய ஆண்டவருக்கு பரிசுத்தமான நாள், விசாரப்பட வேண்டாம். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பதே உங்களுடைய பலன் என்றான்.
ஆமே. நெகேமியா 8:10 தானே?
8:10.
ஆமென். 8ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். இப்ப கர்த்தருக்குள் நீங்கள் எப்படி இருக்க வேண்டுமா? மகிழ்ச்சியா இருப்பதே நம்முடைய பெலன். அப்ப நம்ம கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும். நம்ம என்னதான் வியாதிகள் வரட்டும், விக்கினங்கள் வரட்டும், தோல்விகள் வரட்டும், எல்லா நேரத்திலும் எல்லா காலங்களிலும் நாம் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருக்கும்போது அதுவே நமக்கு பெலனாய் இருக்கிறது. ஹல்லேலூயா. அடுத்தபடியாக அவர் நம்முடைய வேண்டுதல்களை அருள் செய்கிறார். சங்கீதம் 21:2 வாசிங்க. சங்கீதம் 21:2. அவருடைய மன விருப்பத்தின்படி,
நீர் அவருடைய மன விருப்பத்தின்படி நீர் அவருக்கு தந்தருளி அவருடைய உதடுகளின் விண்ணப்பத்தை தள்ளாதிருக்கிறீர்.
ஆமே, மன விருப்பத்தின்படி நமக்கு செய்து நாம் உதடுகளினால பண்ணுகிற விண்ணப்பத்தை கூட அவர் தள்ள மாட்டாராம். வாய் விட்டு ஜெபிக்கிறது ஒரு ஜெபம், உதடுகளினால பேசணும். வாய் அசம், வாய் மாத்திரம் உதடு மாத்திரம்தான் அசையும். அன்னாள் அப்படிதான் அசைத்து ஜெபித்தார்கள். அவனுடைய விளைவு நமக்கு நன்றாக தெரியும். தான் முதல் பெயெர்செபா வரைக்கும் உள்ள வல்ல ஒரு தீர்க்கதரிசியை ஈன்றெடுக்கும்படி கர்த்தர் கிருபை கொடுத்தாரு. இன்றைக்கு நம் வாழ்க்கையில கூட மன விருப்பத்தின்படி, உங்க மன விருப்பம் என்ன? என் குடும்பம் இப்படி இருக்கணும், என் பிள்ளைங்க இப்படி இருக்கணும், என் பிள்ளைங்க இப்படி படித்து இவ்வளோ பெரிய ஆளாகணும், இந்த வேலை செய்யணும், என் பிள்ளைங்க இப்படி இருக்கணும், என் கணவர் இப்படி இருக்கணும், நான் இப்படி இருக்கணும், என் குடும்பம் இப்படி இருக்கணும். நல்லது. அந்த மாதிரி நினைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம எப்பவுமே ஒரு பிடி மேலே தான் நம்ம நினைக்கணும். அப்படி இருக்கும்போது அந்த மன விருப்பத்தை கூட கர்த்தர் நமக்கு என்ன செய்வாராம்? நமக்கு அருள் செய்வார். ஹல்லேலூயா சொல்லலாமா? ஆமென். அது 20ஆம் சங்கீதம் 4ஆம் வசனம், 20:4.
அவர் உமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உமது ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவாராக.
ஆலோசனையெல்லாம் நிறைவேற்றுவார். நம்ம ஒரு ஆலோசனை நம்ம செய்து கொண்டிருக்கலாம். நம்ம குடும்பத்தை எப்படி நடத்துவது, பிள்ளைங்களுக்கு என்ன செய்வது, என்ன பண்ணுவது, ஏது பண்ணுவது என்று பல காரியங்கள் ஊழியத்தில் கூட, ஊழியத்தில் அடுத்து நம்ம என்ன செய்யணும், ஏது செய்யணும் என்று நாம் நினைத்திருக்கலாம். அந்த மன விருப்பத்தின்படி தந்தருளி ஆலோசனைகளை கர்த்தர் நிறைவேற்றுவார். நம்ம ஆலோசனை மனசுல தான் நினைப்போம், யார்கிட்ட கூட சொல்லக்கூட முடியாது. நம்ம ஆலோசனை பண்ணி வச்சிருப்போம், இந்த மாதிரி நம்ம பிளான் பண்ணி நம்ம நடத்த வேணும், அடுத்த ஜூன் மாதத்தில் நம்ம பிள்ளைகளுக்கு இப்படி நடத்தணும், இப்படி செய்ய வேண்டும், இந்த மாதிரி ஃபுட்டு கொடுக்கணும், இந்த மாதிரி உடை வாங்கணும், எல்லாம் நல்லது. நம் பிள்ளைகளுக்கு நம்ம செய்யணும். நம்ம பிள்ளைகளுக்கு நாம் செய்யாமல் வேறு யாரும் செய்ய போகிறாங்க இல்லை. நம்ம ஊழியத்துலேயும் அப்படி தான். ஊழியம் நான் கூட நிறைய நினைப்பேன், நம்ம ஊழியத்தில் நல்ல வளர்ச்சி கொண்டு வரணும், ஏசி வாங்கி போடணும், நல்ல பெரிய பெரிய இதெல்லாம் ஆம்பெல்லாம் வைக்கணும், நல்ல மைக் வைக்கணும், நல்ல கேமரா வாங்கணும். லைவுன்றாங்க. நான் நிறைய சொல்லுவேன், நம்ம கேட்டிருக்கேன். லைவுன்னா இங்கே சபைக்கு வர முடியாதவர்கள், தூரத்தில் இருக்கிறவர்கள் இங்கே நடக்கிறதை வீட்டிலே பார்க்கலாமா, அப்படி ஒன்று இருக்குன்னு எனக்கு அது ரொம்ப, அதுக்கு நான் ஆலோசனை பண்ணுவேன். ஒரு வேளை கர்த்தர் நிச்சயமாக கொடுப்பாரு, நம்ம ஆலோசனை நிறைவேற்றுவார். தேவ ஜனங்கள் வீட்டு சபைக்கு வர முடியாதவர்கள் நாம் நடத்துகிற அந்த ப்ரோக்ராமை வீடுகளிலிருந்து பார்க்கும்படிக்கு அந்த ஆலோசனை கர்த்தர் நமக்கு நிறைவேற்றுவார். அது நல்ல ஆலோசனையாக இருக்கணும். அகித்தோப்பேல் அப்படின்னு ஒரு மனுஷன் இருந்தான். அந்த அகித்தோப்பேல் என்ன பண்ணிட்டான், அப்சலோம் கூட போய் சேர்ந்துக்கிட்டான். அப்சலோம் வந்து அகித்தோப்பேல் கூட போய் சேர்ந்துக்கிட்டு அவன் ஒரு ஆலோசனை பண்ணான். அது தீய ஆலோசனை. ஆனால் நாம் அப்படி இல்லை, நாம் விரும்புகிற ஆலோசனையை கர்த்தர் நமக்கு நிறைவேற்றுவார். ஹல்லேலூயா. 145ஆம் சங்கீதம் 19ஆம் வசனம். 145:19.
அவர் தமக்கு பயந்தவர்களுடைய விருப்பத்தின்படி செய்து அவர்கள் கூப்பிடுதலை கேட்டு அவர்களை ரட்சிக்கிறார்.
அவர் தமது பயந்தவருடைய விருப்பத்தின்படி, கர்த்தருக்கு பயப்படணும். கர்த்தருக்கு பயந்து கர்த்தருடைய சித்தத்தின்படி நம்ம செய்து அவர் சித்தத்தின்படி நம்ம ஜெபிக்கும் போது நம்முடைய மன விருப்பத்தின்படி செய்து அவர்கள் கூப்பிடுதலை கேட்டு அவர்கள் ரட்சிக்கிறார். நம்ம கூப்பிடும் போதெல்லாம் கர்த்தர் நம்ம கேட்பார். அது எப்படி கேட்பாருன்னு அவர் சித்தத்தின்படி நம்ம கேட்க வேண்டும். எதையாகிலும் என் சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்று நாம் கொண்டிருக்கிற தைரியம். அவர் சித்தமில்லாத நம்ம காரியங்களை தேவனிடத்தில் கேட்கக்கூடாது. கர்த்தருக்கு சித்தமான காரியங்களை தான் நாம் கர்த்தரிடத்தில் கேட்க வேண்டும். அப்படி கேட்கும் பொழுது நிச்சயமாக கர்த்தர் இந்த புதிய மாதத்தில் நம் மன விருப்பங்களெல்லாம் நிறைவேற்றுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா சொல்லலாமா? ஆமென். அடுத்து 58ஆம் ஏசாயா 58, கடைசியாக ஏசாயா 58:14.
ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் 58ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம்.
அப்பொழுது கர்த்தரில் மனமகிழ்ச்சியாயிருப்பாய், பூமியின் உயர்ந்த இடங்களில் உன்னை ஏறி இருக்கும்படி பண்ணி உன் தகப்பனாகிய யாக்கோபுடைய சுதந்திரத்தால் உன்னை போஷிப்பேன். கர்த்தருடைய வாய் இதை சொல்லிற்று.
ஆமேன். கர்த்தரில் மனமகிழ்ச்சியாய் இருப்பாய், பூமியின் உயர்ந்த இடங்களில் உன்னை ஏறி இருக்கும்படி பண்ணி. எப்பொழுது நாம் கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சி இருக்க வேண்டும்? 13ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம், என் பரிசுத்த நாளாகிய ஓய்வு நாளிலே உனக்கு இஷ்டமானதை செய்யாதபடி.
என் பரிசுத்த
அங்கே அதான் கரெக்டாக கர்த்தர் பிரேக் போடுறாரு. இன்றைக்கி கிறிஸ்தவர்கள் திருமணம் வந்து எப்போ வைக்கிறாங்க? திருமண பேச்சு ஞாயிற்றுக்கிழமை தான் வைப்போம். ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமைக்கு சபைக்கு போனால் என்ன பெரிய குடியாக முழுக போகுது? அன்றைக்கி தான் குடி முழுகும். நீங்கள் ஒரு நாள் சபைக்கு வரலனா தான் அன்றைக்கி தான் பெரிய ஒரு தீமையை நாம் சந்திக்க வேண்டியதாகிவிடும். இங்கே என்ன வசனம் என்ன சொல்லுது? பரிசுத்த நாளாகிய ஓய்வு நாள உனக்கு இஷ்டமானதை செய்யாதபடி உன் காலை விலக்கி உன் வழிகளின்படி நடவாமலும் உனக்கு இஷ்டமானதை செய்யாமலும் உன் சொந்த பேச்சை பேசாமலும் இருந்து ஓய்வு நாளை என்ன செய்ய வேண்டுமா? மனமகிழ்ச்சி நாள் என்று நாம் ஆசரிக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம் கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சி இருக்கும்போது பூமியின் குடிகள் நம்ம ஏறி இருக்கும்படி செய்வார், உயர்ந்த இடத்துல வைப்பார், எல்லா ஆசீர்வாதங்களையும் கர்த்தர் கொடுப்பார். இன்றைக்கு நிறைய பேர் பாருங்க, ஊருக்கு போனால் கூட என்ன, ஊருக்கு போனால் ஊருக்கு போகிற நேரத்தில் ஊருக்கு போக வேண்டியதானே. காலையில் வந்து என்ன செய்யணும்? சபையில் தேவனை ஆராதித்து மகிமைப்படுத்திட்டு அதுக்கு பிறகு ஊருக்கு போங்க. நிறைய பேர் தவறு செய்கிறார்கள், பயம் இல்லை. இங்கே வந்து பாஸ்டர் கிடையாது, அந்த லேடி என்ன பண்ண, அதுக்கு என்ன நம்ம மரியாதை கொடுக்கணும்? அந்த பொம்பளை தானே. அதே நான் பொம்பளையாக இருந்தாலும் தேவனுடைய பார்வைக்கு நான் ஊழியக்காரி. என்ன பார்க்க வேண்டாம், கர்த்தரை பாருங்கள். கர்த்தரை பார்த்து மனமகிழ்ச்சி நாளில நீங்கள் உங்கள் சொந்த பேச்சை பேசாமல் காலை விலக்கி கொண்டு நீங்கள் கர்த்தரின் மனமகிழ்ச்சி இருக்கும்போது இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை கர்த்தர் நமக்கு கொடுப்பார். உன் தகப்பனாக யாக்கோபுடைய சுதந்திரத்தால் உன்னை போஷிப்பேன். யாக்கோபை கர்த்தர் 2 பரிவாரத்தின் ஆசீர்வாதத்தோடு கர்த்தர் போஷித்தாரு. யாக்கோபுடைய கூடாரங்கள் அழகாயிருக்கும். நாம் ஒரு முறை நாம் தியானித்தோம் இல்லையா ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையில், யாக்கோபுடைய கூடாரம் எப்படி இருந்தால் அழகாக அந்த சந்தன மரங்கள் வாசனை வீசுகிறது. அந்த ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுப்பாரு. ஹல்லேலூயா. கடைசி உபாகமம் 32ஆம் அதிகாரம் 13 நாம் வாசிக்கிறோம். வாசித்து பாருங்கள், உபாகமம் 32:13.
பூமியில் உள்ள உயர்ந்த ஸ்தானங்களின் மேல் அவனை ஏறி வர பண்ணினார். வயலில் விளையும் பலனை அவனுக்கு புசிக்க கொடுத்தார். கன்மலையில் உள்ள தேனையும் கற்பாறையிலிருந்து வடியும் எண்ணெயையும் அவன் உண்ணும்படி செய்தார்.
ஆமாம், இதுதான் அந்த வசனம். பூமியின் உயர்ந்த தலங்களை ஏறி இருக்கும்படி செய்வேன்னு ஏசாயால வாசித்தோம் இல்லையா? அப்போ பூமியின் உயர்ந்த ஸ்தானங்களில் அவனை ஏறி வர பண்ணி வயலில் விளையும் பலனை அவனுக்கு புசிக்க கொடுத்தார். அப்போ இன்றைக்கு நமக்கு வயல் இல்லை என்றாலும் நம் கையின் பிரயாசத்தின் பலனை நாம் புசிக்க கர்த்தர் நமக்கு கிருபை தருவார். நம்முடைய கையின் பிரயாசத்தின் பலனை மற்றவர்கள் சாப்பிடக்கூடாது. நாமும் நம் பிள்ளைகளும் சாப்பிட்டு திருப்தி அடைந்து தேவனை மகிமைப்படுத்த வேண்டும். ஹல்லேலூயா சொல்லலாமா? அப்படிதான் கர்த்தர் இந்த மாதத்தில் நமக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொடுக்க போறாரு. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எனக்கு எப்படி சிஸ்டர் தரப்போறாரு? எனக்கு எங்கம்மா தருவார்? நீங்கள் கர்த்தர் சமூகத்தில் மனமகிழ்ச்சியாக இருங்க. போதும், கர்த்தர் போதும் என்பதே தேவ பக்திக்கு மிகுந்த ஆதாயம். அந்த போதும் என்ற மனது நமக்கு இருக்கணும். போதும், இது போதும். தீமோத்தேயு புஸ்தகத்தில் அதை குறித்து நான் வாசிக்கிறேன். வீட்டில் போய் வாசித்து பாருங்கள். போதும் என்ற மனதுடன் கூடியதே தேவ பக்திக்கு மிகுந்த ஆதாயம். தேவ பக்தியுள்ள சந்ததியார் போதும் என்று சொல்லுவார்கள். இந்த தேவ பக்தி இல்லாதவர்கள் தான் இன்னும் சம்பாதிக்கலாம், இன்னும் இது பண்ணலாம், இன்னும் ஒரு நிலத்தை வாங்கலாம், இன்னும் ஒரு வீடு கட்டலாம், இன்னும் ஒரு கார் வாங்கலாம், இன்னும் நகைகள் வாங்கலாம். எதுக்கு? இருக்கிறது போதும். அந்த பணத்தை வந்து ஏழைகளுக்கு தானம் தர்மங்கள் செய்யுங்கள். ஃபீஸ் கட்ட முடியாமல் கஷ்டப்படுகிற பிள்ளைகளுக்கு உங்கள் கைகளை நீட்டுங்கள். நம்ம கூட ஒரு ஏழை குழந்தைய வளர்க்குறோம், ரோசி. உங்களுக்கு தெரியும். இது வரைக்கும் நம் திருச்சபையார் ரோசி ஏழை குழந்தை வளர்க்குறீங்க சிஸ்டர், இந்தாங்க மாதம் ஒரு அமௌண்ட் வச்சுக்கோங்கன்னு இது வரைக்கும் ஒருத்தரும் கொடுத்ததில்லை. இனியாவது கொடுப்பாங்களா நான் யோசிப்பேன். மற்ற சபைக்கு போகிறவங்கெல்லாம் கொண்டு வந்து கொடுப்பாங்க, சிஸ்டர் இந்தாங்க. இப்போ கூட ஒரு சிஸ்டர் சொல்லிட்டு போயிருக்காங்க, ஃபீஸ் எவ்வளோ சிஸ்டர் இவ்வளோ வந்திருக்கு, நான் என்னால் முடிஞ்சதை நான் கலெக்ட் பண்ணி கொண்டு வரேன். அப்படி தாங்க இருக்கணும். ஏழை பிள்ளைங்களை சபையில் வளர்க்குறாங்கன்னா அதில் ஒரு பங்கு நம் திருச்சபையார் எடுக்க வேண்டும். மிஷனரிகளை தாங்குங்க. ஏழை பிள்ளைகளை வளர்க்கும் போது அவங்களுக்கு கொடுத்து உதவி செய்யுங்க. ஒரு சகோதரியை மாற்ற கர்த்தர் எழுப்பினார். அம்மா ஏழை மிஷினரிங்களுக்கு 1000 ரூபாய் கொடுங்க, இன்ன வரைக்கும் கொடுத்துட்டு வராங்க. அந்த குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்கட்டும். ஹல்லேலூயா. இன்றைக்கு நாம் கூட கர்த்தருடைய ஜீவஜனமே போதும் என்ற மனது நமக்கு இருக்க வேண்டும். அந்த போதும் என்ற மனம் இருக்கும்போது ஒரு வேளை அதிகமாய் நமக்கு கர்த்தர் கொடுப்பாரானால் வட்டிக்கு விட்டு நாம் பணம் சம்பாத்தி நாம் சாப்பிடக்கூடாது. அந்த வட்டிக்கு விட்டு நாம் பணம் சம்பாத்தி சாப்பிடுவோமானால் கர்த்தருடைய அந்த சாபம் நமக்கு வியாதியில வந்து கொண்டு போய் விட்டுவிடும்.
நம்ம டாக்டர் கிட்ட கொண்டு போய் கொடுத்துருவோம். தேவையில்லாம செலவு, தேவையில்லாத காரியங்கள், தேவையில்லாத இது, இதெல்லாம் நம்ம தவிர்க்க வேண்டுமானால் கர்த்தரிடத்தில் மன மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு சித்தமானதை நாம் செய்ய வேண்டும். ஹல்லேலூயா. பரிசுத்த நாளே மனமகிழ்ச்சி நாள் என்று நாம் எண்ண வேண்டும். ஹல்லேலூயா. கர்த்தருக்குள் நாம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. அப்படி இருக்கும் பொழுதுதான் நம் வாழ்க்கையில பலனை கர்த்தர் கொடுப்பாரு. நல்ல ஔஷதமாய் கர்த்தர் இருப்பாரு. ஔஷத மருந்தா இருப்பாரு. நமக்கு வியாதியே வராது. அப்படியே வந்தாலும் நீங்கள் டாக்டர்கிட்ட போக மாட்டீங்க. நீங்கள் ஜெபம் பண்ணுவீங்க. என்ன நீங்களே எண்ணெய் பூசி ஜெபம் பண்ணி பாருங்கள். ஒருவேளை உங்களால் அது போகலைன்னா நீங்கள் கால் பண்ணுங்கள் ஊழியக்காரமாக்கு. இல்லை நீங்கள் வீட்டுக்கு வர வைக்கணுமா வீட்டுக்கு வர வைங்க, அல்லது ஃபோன் மூலமாக ஜெபிக்க வேண்டுமானால் ஜெபிங்கள். நான் அப்படி தான் தூரத்துலேருந்து கர்த்தருடைய பிள்ளைகள் கால் பண்ணினா எண்ணெய் பாட்டில் எடுத்துக்கோங்கம்மா, நான் ஜெபம் பண்ணுறேன், எந்த இடத்துல உங்களுக்கு பலவீனமாக இருக்கோ அங்கே நீங்கள் போட்டுக்கோங்க, நிலக்காலில் பூசுங்க அப்படிலாம் நான் சொல்லும்போது கர்த்தர் அந்த குடும்பங்களை காப்பாற்றி வருகிறார். ஹல்லேலூயா. அதுபோல் இன்றைக்கு நம் வாழ்க்கையில் தேவ ஜனமே, கர்த்தருக்கு சித்தமானதை நாம் செய்ய வேண்டும். கர்த்தருக்கு பிரியமானதை நாம் செய்ய வேண்டும். மனமகிழ்ச்சியாய் நாம் இருக்க வேண்டும். அந்த மனமகிழ்ச்சி இருக்கும்போது நம் மன விருப்பத்தை கர்த்தர் நிறைவேற்றுவார். இந்த காலை வேளை உங்களுக்கு ஒரு மன விருப்பம் இருக்கும். நீங்கள் மனசுலேயே நினச்சிருப்பீங்க, இப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், நல்லது, நல்ல காரியம். அதை கர்த்தர் நிச்சயமாக என்ன செய்வார்? நமக்கு நிறைவேற்றி கொடுப்பார். நம் கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். சோத்திரிக்கிறோம் ஐயா, உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் கர்த்தாவே, உம்மை சோத்திரிக்கிறோம் ஐயா. நாங்கள் கேட்ட வார்த்தையின்படி கர்த்தாவே, நாங்கள் கர்த்தரிடத்தில் மன மகிழ்ச்சியாக இருக்கும்போது எங்களுக்கு ஔஷதமாக இருக்கிறீரப்பா. நாங்கள் கர்த்தரிடத்தில் மகிழ்ச்சியாக இருக்கும்போது எங்களுக்கு பலனாக இருக்கிறீர் ஐயா. எங்கள் மன விருப்பங்களெல்லாம் நீங்கள் நிறைவேற்றுகிற தேவனாக இருக்கிறீரப்பா. இந்த மாதம் முழுவதுமாக கர்த்தாவே எங்கள் வாழ்க்கையில் எங்கள் தேவைகள் எல்லாம் கர்த்தர் சந்திப்பீராக. நாங்களும் அநேகருக்கு உதவி செய்யும்படியாக எங்கள் கரங்களை நீட்டும்படிக்கு கர்த்தர் எங்கள் வாழ்க்கையில் எல்லா ஆசீர்வாதங்களை கொடுங்க. யோபுக்கு கொடுத்த ஆசீர்வாதம் அப்பா அப்படியே தேவ ஜனங்கள் குடும்பங்களில அந்த ஆசீர்வாதங்கள் பெருகட்டும், எல்லாம் பெருகட்டும், பலன் பெருகட்டும், சுகம் பெருகட்டும், ஐஸ்வர்யம் பெருகட்டும் ஐயா. காத்துக்கொள்ளுங்க, பலப்படுத்துங்க. வந்த கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லாம் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. திருச்சபைக்கும் அது ஆசீர்வாதமாக இருக்கட்டும், எனக்கும் அது ஆசீர்வாதமாக இருக்கட்டும். காத்துக்கொள்ளுங்க, பலப்படுத்துங்க. துதிகன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நாம் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமென். God bless you. Praise the Lord.